நேற்று இரவு பத்தரை மணிக்கு இஸ்ரேலுக்கு எதிராக iran நடத்திய ஒரு முக்கியமான operation, operation true promise three. iran உக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ளாகவே இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை iran வந்து நடத்தியிருக்காங்க. உலக அளவுல நாங்கள் தான் வலுவான இராணுவம், உலக அளவுல வந்து எங்க கிட்ட தான் வலுவான உளவுத்துறையும் இருக்கு அப்படின்னு சொன்ன இஸ்ரேலுக்கு இந்த தாக்குதலானது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. வானில வந்து எந்த விதமான தாக்குதல் நடந்தாலும் அது நடுவானிலேயே வீழ்த்துற அளவுக்கான ஆயுதங்கள் வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்தும் இந்த தாக்குதல் எப்படி நடந்தது அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக iran பயன்படுத்திய அந்த ஆயுதங்கள் என்ன, இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலினுடைய பதிலடி என்னவாக இருக்கும்? இஸ்ரேலுக்கு எதிராக iran நடத்திய இந்த தாக்குதலுக்கு வந்து மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு செக் வைக்கும் விதமாக iran வந்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்கலாம்.